கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை தானியேல் ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். எங்கள் கடவுளாகிய ஆண்டவர் தாம் செய்யும் செயல்கள் அனைத்திலும் நீதியுள்ளவர். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுள் எப்பொழுதும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு நன்மையை மாத்திரமே வழங்குவதற்கு சித்தமுள்ளவராயிருக்கிறார், பிரியமுள்ளவராயிருக்கிறார். ஆனால் சில காலகட்டங்கள் நமக்கு சில தோல்விகள் ஏற்படலாம், சில தடங்கல்கள் ஏற்படலாம். அவை எல்லாவற்றையும் நாம் எதிர்நோக்கும் பொழுது, அதை தாண்டி கொண்டிருக்கும் பொழுது நமக்கு ஏற்படுகிற ஒரே எண்ணம், கடவுள் இருக்கிறாரா இல்லையா, அல்லது கடவுள் என்னை மறந்து விட்டார், நான் மட்டும் ஒதுக்கப்பட்டு விட்டேன், எனக்கென்று யாருமே இல்லை, இந்த உலகிலும் யாரும் இல்லை, பரலோகத்திலும் யாரும் இல்லை என்கிற ஒரு விரக்தியான நிலைக்கு நாம் வந்து விடுகிறோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுள் எப்பொழுதும் நீதியுள்ளவராய் இருக்கிறார். அப்படியானால் நமக்கு நம்முடைய வாழ்க்கையிலோ தொழிலிலோ படிப்பிலோ வேலையிலோ ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்றால், கடவுள்தாமே நம்முடைய ஆசீர்வாதங்களை நாம் பரிபூரணமாக பெறுவதற்கு சில காரியங்களை சரி செய்து கொண்டிருக்கிறார். அவர் நீதியுள்ளவராய் இருக்கிறபடியால் நமக்கு வரவேண்டிய ஆசீர்வாதங்களை நாம் முழுவதுமாக பெறுவதற்கு என்னென்ன வேலைகளை சரி செய்ய வேண்டுமோ, எந்தெந்த பாதைகளை சரி செய்ய வேண்டுமோ அவை எல்லாவற்றையும் சரி செய்து கொண்டிருக்கிறார் என்று நாம் நம்ப வேண்டும். அப்படியான நம்பிக்கைதான் அந்த காலகட்டத்தை தாண்டி ஆசீர்வாதத்தை பெறும் நாள் வரை நமக்கு பலன் கொடுக்கும், நமக்கு தேவையான உற்சாகத்தை கொடுத்து நம்மை வழி நடத்தும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எப்பொழுதும் கடவுள் தம்முடைய பிள்ளைகள் மேல் பிரியமுள்ளவராயிருக்கிறார். ஆகவே நமக்கு நன்மையை மாத்திரமே கொடுப்பதற்கு அவர் விரும்புகிறார். அதை தாண்டி நமக்கு சில தடைகள், சில கோளாறுகள், சில பலவீனங்கள் ஏற்படுகிறது என்றால் அதற்கு நாம் தான் காரணமாக இருப்போம். சுய சோதனை செய்து கடவுளின் பாதத்திலே அமர்ந்து எல்லாவற்றையும் உணர்ந்தோம் என்றாலே போதும். அவருடைய பாதத்திலே அமர்ந்து கண்ணீரோடு நம்முடைய பாவங்கள், நம்முடைய அக்கிரமங்களை அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்டால் போதும், அவருடைய தூய இரத்தத்தினாலே நம்மை மன்னித்து நமக்கு புது வாழ்வை கொடுத்து அவர் நீதி செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையும் இந்த நாளிலே நம்முடைய உள்ளத்திலே பதிப்போம். எப்பொழுதும் நீதியுள்ள தேவன் நமக்கு நிச்சயமாகவே நன்மையை நீதியின்படி செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆகவே நாம் சரி செய்ய வேண்டிய காரியங்களை சரி செய்தாலே போதும், அவர் நீதியின்படி நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் மன்னித்து எங்களை உமது அன்பினால் ஏற்றுக்கொண்டு எங்களை ஆசீர்வதிக்க நீதியின்படி நடத்த வல்லவராய் இருக்கிறீரப்பா. அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று முதல் கடவுள் நம்மோடு கூட இருக்கிறார். நீதியின்படி நம்மை ஆசீர்வதிக்க தொடங்கிவிட்டார் என்று விசுவசிப்போம். நம்மை தாழ்த்தி அர்ப்பணிக்கும் பொழுது அவர் நம்மை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். ஆமேன். God bless you.